ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் செப்டம்பர் மாத கிராசரியில் நான் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணேன், நான் என்னென்ன கிராசரியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செப்டம்பர் மாதத்துக்கான சேல்ரி எங்களுக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த்தே கிரெடிட் ஆனதுனால முப்பத்தி ஒன்றாந்தேதி ஆகஸ்ட்டு நாங்கள் ஃப்ரீயாக இருந்தோமா, அதனால் போய் கிராசரி எல்லாம் வாங்கிக்கிட்டு வரலான்னு நான், என் பாப்பா, என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் தான் கிராசரி ஷாப்புக்கு போயிருந்தோம். போன மாதம் பார்த்திங்கன்னா கிராசரி ஷாப்லாம் ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவ்வளோ திங்ஸ் இல்லாத இருந்துச்சு. இந்த மாதம் வந்து எல்லாம் ஆல்ட்ரு பண்ணி முடிச்சிட்டாங்களா, அதனால் ஃபுல் திங்ஸும் கிராசரி ஷாப்பில் இருந்துச்சு. நாங்கள் போகும்பொழுது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஒன் ஓ கிளாக் போனோம், ஒன் தேர்ட்டிக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். என்னென்ன கிராசரி வாங்கணும்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த மாதம் நான் அஞ்சு கிலோ கோதுமை மாவு வாங்கியிருக்கேன். ஏன்னா பாப்பா ஸ்கூல்லேயும் ரைஸ் எல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, சப்பாத்தி தான் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா குழந்தைங்கள்லாம் இறைச்சி சாப்பிட்றாங்க, அதனால் கிளாஸ் ரூமெல்லாம் சாதமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சப்பாத்தி தான் கரெக்டாக இருக்கும் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி சப்பாத்தி கம்பல்சரி கொடுத்து அனுப்பிச்சுடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் என் ஹஸ்பண்டுக்கும் பாப்பாக்கும் கம்பல்சரி சப்பாத்தி தான். அதனால் நான் அஞ்சு கிலோ பாக்கெட்டு வாங்கிட்டேன். மற்ற லூஸில் வாங்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். அவல் ஒரு கிலோ, சர்க்கரை ரெண்டு கிலோ, இது வந்து பாஸ்மதி ரைஸ் ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். லூஸில் வாங்கினேன், நான் பிராண்டட் வாங்கலை. வேர்க்கடலை அரை கிலோ வாங்கினேன். கால் கிலோ இங்கே இருக்குது, கால் கிலோ நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வேர்க்கடலை சாப்பிட்றதுக்கும் அதே நேரத்தில் சட்னி செய்கிறதுக்கும் அரை கிலோ இந்த மாதம் வாங்கியிருக்கேன். ஜவ்வரிசி கால் கிலோ வாங்கினேன். காஞ்ச மிளகா ஐம்பது கிராம் வாங்கினேன். காஞ்ச மிளகா வந்து அப்படியே பூர்ணம் பிடிச்சிச்சு. இங்கே பூனேயில் வந்து டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால மழை இப்போ தான் முடிஞ்சுது. அதனால் இருந்த கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் பூர்ணம் பிடிச்சதுனால நான் புதுசாக ஒரு ஐம்பது கிராம் வாங்கிட்டேன். அது வேஸ்ட்டாக தான் போச்சு. உடச்ச கடலை கால் கிலோ வாங்கினேன். மைதா அரை கிலோ. ஏன்னா மைதாவில் நாங்கள் பட்டோராலாம் செய்வோம், அதனால் கம்பல்சரி மைதா வாங்கிடுவோம். கால் கிலோ ரவை, ஆல்ரெடி வந்து கால் கிலோ ரவை இருக்கிறதுனால கால் கிலோ மட்டும் வாங்கினேன். வெந்தயம் கொஞ்சமாக இருக்குது, அதனால் வெந்தயம் ஒரு ஐம்பது கிராம் லூஸில் வாங்கிட்டேன். கடலைப்பருப்பு கால் கிலோ வாங்கியிருந்தேன் வடை செய்கிறதுக்காக. இதெல்லாம் வந்து நான் லூஸில் வாங்கின திங்ஸு. மேகி ரெண்டு பேக்கெட் வாங்கினேன், ஃபேமிலி பேக்கெட்டு. நம்ம சவுத் இந்தியாவிலலாம் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுன்னா நம்ம தோசை, இட்லி, அதோட உப்புமா, எப்பாவது வந்து பூரி செய்வோம். ஆனால் நார்த்து சைடில் வளர்ந்தவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிஷ்ஷு சாப்பிடுவாங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. என் ஹஸ்பண்ட் வந்து நார்த்து சைட்லேயே வந்து பிறந்து வளர்ந்ததுனால அவருக்கு வந்து இட்லி தோசைலாம் கண்டினியூஸாக கொடுத்து அவர் சாப்பிட மாட்டார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரேக்ஃபாஸ்ட் இருக்கணும். அதனால் வீட்டில் வந்து ஒரு நாள் போகா செய்வோம். அதாவது அவல் உப்புமா, ஒரு நாள் மேகி, ஒரு நாள் ப்ரெட்டு, ஒரு நாள் பாயாசம், ஒரு நாள் வந்து நம்ம தோசை அல்லது வந்து வடை இது மாதிரி செஞ்சு கொடுப்பேன். அதனால தான் நம்ம வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக செலவாகும். ஏன்னா நம்ம விருப்பத்துக்கு செய்யக்கூடாது, நம்மளுக்காக உழைச்சி நம்மளை வந்து காப்பாற்றுறவங்களுக்காக அவங்க விருப்பத்துக்காக செய்யணும்னு சொல்லிட்டு நான் என் ஹஸ்பண்ட் விருப்பத்துக்காக அவருக்கு டெய்லியும் ஒவ்வொரு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்வேன். அதையே நானும் வந்து பழகிட்டேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. நம்ம ஊரில் இருக்கும்போது இட்லி தோசைலாம் கண்டினியூஸாக நான் சாப்பிடுவேன். இதனால தான் நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் அதிக பணம் செலவாகும். டொமேட்டோ கெச்சப்பு பதினஞ்சு ரூபாய், அது ஒன்றே ஒன்று தான் வாங்கியிருக்கேன். அதிகமாக நாங்கள் சாப்பிட மாட்டோம், எப்பாவது வடை அது மாதிரி செய்யும் போது தான் சாப்பிடுவோம். கடுகு காலி ஆயிடுச்சு, கடுகு வாங்கிக்கிட்டு வந்தேன் ஐம்பது கிராமு. எண்ணெய் ரெண்டு பேக்கெட்டு, சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறது, அதனால் வந்து ரெண்டு பேக்கெட்டு வாங்கிட்டேன். மேகி மசாலா மூணு வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னாங்க, மூணு வாங்கினேன் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க, அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் மூணு இருக்குது. டேட்ஸு ஹீமோக்ளோபின் குறையாமல் பார்த்துக்கிறதுக்கு நான் டேட்ஸு சாப்பிடுவேன். ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கி சாப்பிடுவேன். இதனால் வந்து எனக்கு ஹீமோக்ளோபின் குறையாமல் இருக்குது. நம்மளுக்கு இந்த டேட்ஸு சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல அயன் சத்து அதிகமாகி நம்ம எப்போவுமே பிரிஸ்காக இருப்போம். அதனால தான் நான் டேட்ஸ் சாப்பிட்றது. மிளகாத்தூள் ஐம்பது கிராமு, தனியாத்தூள் நூறு கிராம் வாங்கியிருக்கேன். நம்ம ஊரில் இருந்தெல்லாம் நான் அம்மாவை அனுப்ப சொல்கிறது இல்லை, ஏன்னா அவங்களுக்கு நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாது, கொரியர் சார்ஜ் வேறு அதிகமாகுது. நம்ம அதே பழகிட்டோம்னா இங்கே எங்கே போனாலும் நம்ம அர்ஜென்ட்டுக்கு வேறு ஒரு மிளகாத்தூள் யூஸ் பண்ண முடியாது போயிடும்னு சொல்லிட்டு நான் இங்கே பூனே வந்ததுலேருந்து நான் இந்த தனி மிளகாத்தூள் வாங்கி மிக்ஸ் பண்ணி செய்கிறது. மஞ்சத்தூள் நான் ஐம்பது கிராம் வாங்கியிருக்கேன். கம்ஃபர்ட் ஒன் கம்ஃபர்ட் ஒரு டசனு, கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ஒரு டசன் வாங்கியிருக்கேன். எப்போவுமே வந்து கம்ஃபர்ட் வாங்குவேன், உங்களுக்கே தெரியும். டெய்லியும் துணிக்கு போடுறது தான், ஏன்னா இங்கே அவ்வளோ வெயில் அடிக்காது, துணி கொஞ்சம் ஆறலைனாலும் ஸ்மெல் வந்துடும். அதனால் கம்ஃபர்ட் ஒரு டசன் வாங்கிட்டேன். வீல் சோப்பு மூணு. என் ஹஸ்பண்டுக்கும் வந்து ஃபேஸ் க்ரீமு அந்த கடையிலே கிடைக்கிறதுனால ரெண்டு வாங்கிட்டேன் நான். சந்தூர் சோப்பு நான் வந்து மூணு வாங்குவேன், ஒன்று ஃப்ரீயாக கொடுத்ததுனால நாலாக இருக்குது. கோல்கேட்டு நூறு கிராமு. தேங்காய் எண்ணெய் ஆல்ரெடி வீட்டில் இருக்குது நூறு எம்எல், அதனால் நூறு எம்எல் வாங்கியிருக்கேன். ஓடோனில் ஸ்மெல்லு வருது இல்லைங்களா, அதிகமாக வெயில் படலைன்னா ஸ்மெல்லு வரும், அதனால் ட்ரை ஓடோனில் வாங்கியாச்சு. ஏர்பிக்கு காலி ஆகிடுச்சு, ஒன்று வாங்கிட்டேன். டெட்டால் கம்பல்சரி நம்ம வாங்குவோம். டெட்டால் ஒரு நூறு எம்எல். விம் லிக்விடு நூறு எம்எல் பதினஞ்சு ரூபாய். அதோடு பார்த்திங்கன்னா பிஸ்கெட்டு மேரி பிஸ்கெட்டு, அதோடு வந்து பார்லிஜி பிஸ்கெட்டு, இதெல்லாம் நான் வாங்கினேன். நம்ம ஊர்லெல்லாம் வந்து டீக்கு எப்பாவது பிஸ்கெட் அது மாதிரி சாப்பிடுவோம். ஆனால் நார்த் சைடில் இருக்கவங்க கம்பல்சரி டீக்கு பிஸ்கெட்டு, ரஸ்க்கு, அதோடு வந்து இந்த சின்ன சின்னதாக பப்ஸு வரும், அந்த பப்ஸெல்லாம் கூட டிப் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனாலேயே நம்ம வீட்டில் வந்து கம்பல்சரி பிஸ்கெட்டு நான் ஒன் மந்த்துக்கு தேவையானது வாங்கி வச்சிருவேன். அதனால தான் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தான் இந்த மாதம் நான் வாங்கின கிராசரி. நிறைய பேர் நினைப்பீங்க பட்டை லவங்கம் அதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்குதேன்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் ஆல்ரெடி வீட்டில் இருக்குது, அதனால் நான் வாங்கலை. போன மாதமே நான் காட்டினேன் இல்லைங்களா வீடியோவில், பட்டை லவங்கெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு. அதுவே இருக்குது, எனக்கு அவ்வளோ யூஸ் ஆகாது. அதுவே ரெண்டு மூணு மாதத்துக்கு வர்றதுனால அதெல்லாம் வாங்க மாட்டேன். இட்லி ரைஸு, அதோட பாயில் ரைஸு, இதெல்லாம் வந்து நான் வேறு கடையில் வாங்கினேன். அப்பளமும் வேறு கடையில் வாங்கினேன். ஏன்னா இந்த கிராசரி ஷாப்பில் எனக்கு அதெல்லாம் கிடைக்காது. நான் பழைய அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற அந்த சூப்பர் மார்க்கெட்டில் தான் அது கிடைக்கும். வேறு எங்கேயுமே வந்து நம்ம பாயில் ரைஸும் இட்லி ரைஸும் கிடைக்கிறது கிடையாது. அதனால் மாதமானால் அங்கே போய் வாங்கிக்கிட்டு வந்துடுவேன். இந்த மாதமும் வந்து இட்லி ரைஸு, பாயில் ரைஸ் எல்லாம் நான் வாங்கின்னு வந்தேன். இட்லி ரைஸு மூணு கிலோ வாங்கினேன், பாயில் ரைஸு அஞ்சு கிலோ வாங்கினேன், ஒரு அப்பளக்கட்டு வாங்கினேன். இதெல்லாம் தான் இந்த மாதத்துடைய கிராசரி. எனக்கு இந்த கிராசரியெல்லாம் வாங்குறதுக்கு எவ்வளோ தேவைப்பட்டுச்சு அப்படின்றத நான் பில் டீட்டெயிலோட உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ பணம் சேவ் ஆச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பில்லெல்லாம் நான் கிராசரி பர்ச்சேஸ் பண்ண பில்லு. ஜூன் மந்த்து நான் கிராசரி வாங்கின bill, July month, August month மூணு மாதமும் நான் கிராசரி வாங்கின பில்லை வச்சுருக்கேன். ஜூன் ஜூலை இந்த ரெண்டு மாதத்து கிராசரியில் சேவ் பண்ண அமௌண்ட்டை என் ஹஸ்பண்டுக்கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஆகஸ்ட் மந்த்து கிராசரியில் நான் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணேன்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் போன மாதமே. அதில் ஐநூறுரூபா சேவ் பண்ணது இருக்குது. இந்த மாதம் செப்டம்பர் எவ்வளோ பில் ஆச்சுன்னு பார்க்கலாம். நான் முப்பத்தொன்னாந்தேதி கிராசரி வாங்க போயிருந்தேன். அவங்க வந்து கம்ப்யூட்டர்லேயே போட்டு கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் வந்து மராட்டி ஹிந்தி ரெண்டுத்துலேயுமே போட்டிருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட் ஆச்சுன்னா நான் மூணாயிரத்தி ஐநூறுரூபா எப்போவுமே கிராசரிக்கு ஒதுக்குவேன் இல்லைங்களா, அதில் எனக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு ரூபா அந்த கடையில் வாங்கின இந்த கிராசரிக்கெல்லாம் ஆன பில்லு. பாயில்டு ரைஸும் இட்லி ரைஸு அப்பளம் வாங்கினது வேறு கடை, அதுக்கே எனக்கு வந்து ஒரு ஐநூறுரூபா ஆயிடுச்சு. அதாவது வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூபாவில் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு ரூபா இந்த கிராசரி ஷாப் கிராசரி ஷாப்பில் வாங்கின பில்லு. சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது ஒரு ஐநூறுரூபான்னும் பொழுது எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா ஆச்சு. மீதி அமௌண்ட்டு எனக்கு சேவ் ஆகிருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரவுண்டப்பாக இரநூத்தி எழுபது ரூபா சேவ் ஆகிருக்கு. நான் இந்த இரநூத்தி எழுபது ரூபாயில் இரநூறுபா மட்டும் ரவுண்டாக எடுத்து வச்சிட்றேன். மீதி இந்த எழுபது ரூபாவை நான் சேஞ்சஸ் எல்லாம் போடுற உண்டியல் இருக்கும் இல்லைங்களா, அதில் போட்டுடலான்னு இருக்கேன். ஏன்னா ரவுண்ட் அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு மற்ற சேஞ்சஸ் எல்லாம் நம்ம உண்டியலில் போடும் பொழுது நம்ம உண்டியலும் சீக்கிரமாக நிறையும். அதே நேரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு கூட மிஸ் ஆகாத சேவ் பண்ண மாதிரி இருக்கும். இந்த எழுபது ரூபா மட்டும் நான் உண்டியலில் போட்டுடுறேன். இது மாதிரி நீங்களும் வந்து கிராசரி வாங்குறீங்கன்னா அந்த அமௌண்ட்டில் உங்களுக்கு சேஞ்சஸ் எல்லாம் ஒரு உண்டியலில் உண்டியல் சேவிங்ஸாக பண்ணுங்கள். இது மாதிரி வந்து ஒரு ரவுண்டாக அமௌண்ட்டு நூறுரூபா, இரநூறுபா, ஐநூறுரூபாலாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மந்த்து ஐநூறுரூபா கிராசரியில் சேவ் பண்ணியிருக்கேன். இது செப்டம்பர் மந்த்து இரநூறுபா கிராசரியில் ரவுண்டாக சேவ் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து இந்த செப்டம்பர் மாதத்துக்கான கிராசரியில் நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பணமும் நம்ம சேவ் பண்ணும் பொழுது நம்ம சேவிங்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். அவசர ஆபத்து காலத்தில் நம்ம கடன் வாங்காமல் நம்ம நம்மளை பார்த்துக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.